Paris உள்ளிட்ட Ile-de-France பகுதியின் வீதிகள் செப்டம்பர் நான்காம் தேதி காலை பெரும் போக்குவரத்து நெருக்கடிக்கு உள்ளாகியிருந்தன. போர்த்துக்கல் லிஸ்பனில் செப்டம்பர் மூன்றாம் தேதி நிகழ்ந்த கேபிள் ரயில் விபத்தில் பிரெஞ்சு பெண்மணி ஒருவரும் காயமடைந்துள்ளார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ செப்டம்பர் நான்காம் தேதியன்று Paris இல் உள்ள எலிசே அரண்மனையில் உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கியுடன் சேர்ந்து ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். உக்ரைன் நாட்டில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்களில் அறுபது வீதமானவை உக்ரைனிலேயே தயாரிக்கப்படுகின்றன. இந்த உற்பத்தியை மேலும் தீவிரப்படுத்த வேண்டும் என்று எமனுவல் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். சோசலிச கட்சி பார்ட்டி சோசலிஸ்ட் ஆட்சிக்கு வருவதை தடுக்க வலதுசாரி கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்று புரூனோ ருத்தையோ அறைகூவல் விடுத்துள்ளார். பிரான்சில் வலதுசாரி கட்சிகள் சோசலிச கட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன.
Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
இயற்கை அழகுடன் அமைந்த ரம்மியமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, நூற்று ஐம்பத்தைந்து ரோது பரி பொபினி.
Paris நகரம் உள்ளிட்ட Ile-de-France பகுதியின் வீதிகள் செப்டம்பர் நான்காம் தேதி காலை பெரும் போக்குவரத்து நெருக்கடிக்கு உள்ளாகியிருந்தன. வியாழக்கிழமை காலை Ile-de-France வீதிகளில் சுமார் முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் வாகன நெரிசல் பதிவாகியுள்ளது. இது இந்த வாரத்தின் மிக அதிகமான போக்குவரத்து நெரிசல் அளவாகும் என பதிவாகியுள்ளது. Paris ஐ சுற்றியுள்ள பெரிஃபெரிக் வீதி வாகனம் நிறுத்துமிடம் போலவே காட்சியளித்தது. பெரிஃபெரிக்கை சுற்றி முழுமையாக வருவதற்கு ஒன்றரை மணி நேரம் எடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போத்து ஜாஞ்சிலி, போத்து பெங்யோலே, போத்து கிளீஷி ஆகிய பகுதிகளில் வியாழக்கிழமை காலை வாகனங்கள் நகரவில்லை. ருவாசி விமான நிலையத்தில் இருந்து Paris நோக்கி வரும் வழியில் ஒரு வாகனம் பழுதாகி நின்றதால் போக்குவரத்து பல கிலோமீட்டர்களுக்கு தடங்கள் ஏற்பட்டு வாகனங்கள் தரித்து நின்றன. இத்தாலி சுரங்கப்பாதைக்கு துனல் தித்தாலி அருகே வழி மூடப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக பெரும் பாதிப்பை அது ஏற்படுத்தியது. பெரு வீதிகளை தவிர்த்து பொது போக்குவரத்தை தேர்ந்தெடுத்தவர்களும் போக்குவரத்து இடையூறுகளை சந்தித்துக் கொண்டார்கள். ஏரியார் பே வழித்தடத்தில் ஷத்லே லேயோல் நிலையத்தில் ஒரு பயணிக்கு ஏற்பட்ட உடல்நல குறைவு காரணமாக டென்வரோஸ்ரோ மற்றும் கார்துனோ இடையே சேவை கடுமையாக பாதிப்படைந்தது. இதனால் இரண்டு திசைகளிலும் தொடருந்துகள் கால வரையறையின்றி நிறுத்தப்பட்டிருந்தன. ஏரியார் ஆ, ஏரியார் டே இந்த வழித்தடங்களில் சேவை இயங்கினாலும் ஏரியார் பேயில் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக பயணிகள் நெரிசலை சந்தித்தனர். மெட்ரோ வழித்தடம் ஒன்று, நான்கு, பதினான்கு போன்ற முக்கிய வழித்தடங்கள் அதன் கொள்ளளவை தாண்டி பயணிகளை ஏற்றிச் சென்றதை அவதானிக்க முடிந்தது. இந்த உச்சக்கட்ட நெரிசல் மதியம் வரை நீடித்திருந்தது. போர்த்துக்கல் லிஸ்பனில் செப்டம்பர் மூன்றாம் தேதி நிகழ்ந்த கேபிள் ரயில் விபத்தில் பதினாறு பேர் உயிரிழந்தார்கள், இருபத்தொரு பேர் காயமடைந்தார்கள். இவ்வாறு காயமடைந்தவர்களில் ஒரு பிரெஞ்சு பெண்மணியும் உள்ளடங்குவதாக France வெளிநாட்டுத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. கேபிள் ரயிலான குளோரியா ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்தாம் ஆண்டு பிரெஞ்சு போர்த்துகீசிய பொறியியலாளரால் வடிவமைக்கப்பட்டது. இதனால் இது வரலாற்று ரீதியாகவும் பிரான்சுடன் தொடர்புடையது என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பேரழிவுக்கு பின்னர் France அரசியல் தலைவர்கள் போர்த்துக்கல் நாட்டுக்கு தங்களது அனுதாபத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஐரோப்பா தொடர்பான அமைச்சர் பெஞ்சமின் ஹதாத் மற்றும் Paris முதல்வர் ஆன் இதல்கோ ஆகிய இருவரும் சமூக வலைத்தளங்களில் போர்த்துகீசிய மக்களுக்கு இரங்கல் தெரிவித்து இந்த துயரமான நேரத்தில் France நாடு அவர்களுடன் இருக்கிறது என குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க கேபி பாலா பேசுறேன். என்னடா அவன் எங்கேயும் வந்துட்டு இருக்கான்னு பாக்குறீங்களா? எங்கன்னு தெரியுமா? பிரான்ஸுக்கு தான் வரேன். நம்மளுடைய ஒமேகா ப்ரொடக்ஷன் பெருமையுடன் வழங்கும் ஆடல் பாடலும் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு ஸ்டார் நைட் நிகழ்ச்சி நடக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு தான் நான் வந்து வருகின்ற செப்டம்பர் பதினாலாம் தேதி வரேன். நீங்க எல்லாரும் வந்துருங்க. உங்க எல்லாரையும் பாக்குறதுல ரொம்ப ஆவலா இருக்கிறேன். கீழே இருக்கிற வென்யூல டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து நீங்க வாங்கிட்டு வந்துருங்க. மறக்காம உங்க எல்லாரையும் பாக்குறதுல ரொம்ப ஆவலா இருக்கிறேன், ரொம்ப ஆவலா இருக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்ச நிறைய சூப்பர் சிங்கர்ஸ் வராங்க. அது மட்டும் இல்லாம சோனியா வராங்க, பாலாஜி வராங்க, ரகு மாஸ்டர் டான்ஸ் வராரு, ஸ்ரீதர் சேனா வராரு, பிரியா ஜெர்சன், அப்புறம் வந்து ஜான் ஜெரோம்னு சும்மா எல்லாருமே வராங்க. கூடவே ஜீவிதா வராங்க. நானும் வரேன். மறக்காம நீங்க எல்லாரும் வந்துருங்க. இதை வந்து யார் சூப்பரான பேண்ட் வந்து வாசிக்க போறாங்கன்னா Isaipriyan super king music band தான் வந்து வாசிக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஜாலியா இருக்க போது, செமையா இருக்க போது. பானு ஆக்டர் பேட் எல்லாமே இருக்கிறாங்க. நான் வந்துடுறேன், நீங்க எல்லாரும் வந்துருங்க. நான் ஏர்போர்ட்ல ஏற போறேன். மறக்காம நீங்களும் வந்துருங்க. செப்டம்பர் பதினாலு நம்ம பிரான்ஸ்ல சந்திப்போம், கீழே இருக்க வென்யூல. Thank you, love you.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Free SIM card. காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
உக்ரைன் நாட்டின் அதிபர் செலன்ஸ்கி Paris இற்கு எட்டாவது தடவையாக வருகை புரிந்துள்ளார். உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி செப்டம்பர் மூன்றாம் தேதி Paris இற்கு வருகை தந்திருக்கிறார். இவர் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனுடன் இருதரப்பு சந்திப்பை நடத்தியுள்ளார். விருப்ப கூட்டணி மாநாடு கொலிஷியோன் தே வொலண்டியர் செப்டம்பர் நான்காம் தேதி அன்று நடைபெற்றது. இந்த மாநாட்டில் உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளன. செலன்ஸ்கி இருதரப்பு சந்திப்பு மற்றும் குழுக்களுக்கு இடையேயான சந்திப்பு என்பனவற்றை நடத்தியிருக்கிறார். செப்டம்பர் நான்கு விருப்ப கூட்டணி மாநாடு உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை உறுதிப்படுத்துவதற்காக கூட்டப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தான நாளில் பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்க தயாராக உள்ளன என்று ஏற்கனவே எமனுவல் மேக்ரோ தெரிவித்திருந்தார். வாஷிங்டனில் நடைபெற்ற இராணுவ தலைமையினரின் சந்திப்பில் எட்டப்பட்ட ஒப்பந்தங்களை விருப்ப கூட்டணி மாநாடு உறுதிப்படுத்தும் நடவடிக்கையையும் மேற்கொண்டிருந்தது. செப்டம்பர் நான்கில் பிரான்சும் பிரிட்டனும் இணைந்து நடத்திய விருப்ப கூட்டணி மாநாட்டில் ஐரோப்பிய தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். மாநாடு முடிந்த பின்னர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் தொலைபேசி வழியாக உரையாடல் நடத்தியுள்ளனர். லித்துவேனியா அதிபர் கிடனாஷ் நௌஷேடா உக்ரைனில் அமைதி காப்பாளர்களை அனுப்புவதற்கான திட்டமிடலை விருப்ப கூட்டணி தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ருட்டோ உக்ரைனுக்கு ஐரோப்பா வழங்கும் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் குறித்து விரைவில் தெளிவான பதில்கள் கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாக கருத்து வெளியிட்டிருந்தார். உக்ரைன் நாட்டுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்கள் வழங்குவதில் ஐரோப்பிய நாடுகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. இந்த மாநாடு உக்ரைனின் எதிர்கால பாதுகாப்பு மற்றும் அமைதிக்கான முக்கியமான நடவடிக்கையாக கருதப்படுகின்றது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ செப்டம்பர் நான்காம் தேதியன்று Paris இல் உள்ள எலிசே அரண்மனையில் உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கியுடன் சேர்ந்து ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இருபத்தாறு நாடுகள் உக்ரைனின் படைகளை நிறுத்துவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த படைகள் தீர்வு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக முன்னணி போர் பகுதியில் அல்ல, ஆனால் பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கை ஏற்படுத்தும் நோக்கத்தில் நிறுத்தப்படும். அமெரிக்கான முகாம்கள் கீவ், வாஷிங்டன், ஐரோப்பிய தலை நகரங்களில் உள்ளன. இதனை எமனுவல் மேக்ரோ எடுத்து கூறியுள்ளார். அதேவேளை ரஷ்யா போரை தீவிரப்படுத்தி வருவதாகவும் ரஷ்யா போரை நிரந்தரமாக்கி வருகிறது என்றும் எமனுவல் மேக்ரோ குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யா ஒரு மில்லியன் வீரர்களை இழந்துள்ளது என்பதையும் மேக்ரோ சுட்டிக்காட்டியுள்ளார். France மற்றும் உக்ரைன் இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பு மேலும் வலுப்படுத்தப்பட்டுள்ளது என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி என்று.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
உக்ரைன் நாட்டுக்கு ஆதரவாக Paris இல் நடைபெற்ற கூட்டத்தில் உக்ரைனின் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி, பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். உக்ரைன் நாட்டுக்கு ஆதரவாக இருபத்தாறு நாடுகள் தங்கள் படைகளை நிலம், கடல், வான் வழியாக அனுப்ப தயாராக இருப்பதாக குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். உக்ரைனில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்களில் அறுபது வீதமானவை உக்ரைன் நாட்டிலேயே தயாரிக்கப்படுகின்றன. இந்த உற்பத்தியை மேலும் தீவிரப்படுத்த வேண்டும் என்று மேக்ரோ வலியுறுத்தினார். ரஷ்யாவின் அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்திப்பது அவசியம் என செலன்ஸ்கி கருதுகிறார். ஆனால் ரஷ்யா இந்த சந்திப்பை தாமதப்படுத்த முயற்சிக்கிறது எனவும் செலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். உக்ரைனுக்கு ஆதரவாக இருபத்தாறு நாடுகள் தங்கள் படைகளை அனுப்ப தயாராக உள்ளன. உக்ரைனின் ஆயுத உற்பத்தி அதிகரிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு வருகிறது. புட்டினை சந்திப்பது போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு வழி என்று செலன்ஸ்கி கருத்து வெளியிட்டிருக்கிறார். France நாட்டில் வலதுசாரி கட்சிகள் சோசலிச கட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. லே ரிப்பப்ளிக்கன் வலதுசாரி கட்சியினுடைய தலைவர் புரூனோ ருத்தையோ கட்சியின் தலைவர் லோரோ வெக்கியே வெளியிட்ட கருத்துக்களுக்கு எதிர்கருத்து தெரிவித்துள்ளார். இடதுசாரி சோசலிச கட்சி அரசாங்கம் அமையாமல் தடுக்க வேண்டும், சோசலிச கட்சி ஆட்சிக்கு வருவதை தடுப்பது வலதுசாரி கட்சிகளின் கடமை, வலதுசாரி கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்றும் அவர் கருத்து வெளியிட்டிருக்கிறார். பிரான்சுவா ஒலோந்த் பதில் அளித்திருக்கிறார். முன்னாள் குடியரசுத் தலைவரான பிரான்சுவா ஒலோந்த் சோசலிச கட்சி மெத்தியோ பிரான்சின் பிரதமர் அலுவலகம் செல்லும் வாய்ப்பு குறித்து செப்டம்பர் நான்காம் தேதி மாலை மூன்று மணிக்கு கருத்து வெளியிட்டிருக்கிறார். சமூக கட்சி சோசலிச கட்சி ஆட்சிக்கு வருவதற்கான சாத்திய கூறுகள் குறித்தும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். பிரான்சுவா பைரோ நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு வோட் டு கான்ஃபியன்ஸ் நான்கு நாட்களுக்கு முன்னதாக, அதாவது செப்டம்பர் நான்காம் தேதி காலையில் சோசலிச கட்சி பிரதிநிதிகளை அவர் சந்தித்திருந்தார். செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று நடைபெறும் நம்பிக்கை வாக்கெடுப்பில் முழு எதிர்க்கட்சிகளும், வலதுசாரிகள், இடதுசாரிகள், சில எல்ஆர் கட்சி உறுப்பினர்கள் நம்பிக்கை எதிர்ப்பு வாக்களிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் பைரோவின் பிரதமர் பதவி ஆபத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.